Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். ஆமென். Praise God. ஹalleluya. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, வருடக்கணக்காய் மாட்டியிருந்த சிக்கியிருந்த அநேக பிரச்சனையிலிருந்து நான் உங்களை மறுபடியும் நடக்க வைப்பேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமைன்னு சொல்றீங்க? ஆமைன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து, உங்கள் குடும்பத்தை பார்த்து, உங்கள் கையின் பிரயாசத்தை பார்த்து சொல்லுகிறார், நீ எழுந்திரு, நீ எழுந்து நட, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. Praise God. ஹalleluya. தேவன் விரும்புகிற காரியம், பரலோகம் விரும்புகிற காரியம், நீங்களும் நானும் எழுந்திருக்க வேண்டும் என்பது. Praise God. சத்துருவும் சில மனுஷீக வல்லமைகளும் நம்மை கட்டில் கிடையாக்கும்படியாய் விரும்புகிறார்கள். படுத்த படுக்கையாய் மாற்றி போட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அநேக பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அநேக போராட்டங்களையும் கொண்டு வந்து ஒரு இடத்தில் நம்மை முடக்கி போட்டு விடுகிறார்கள். படுத்த படுக்கைக்காய் நம்மை தள்ளி விடுகிறார்கள். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒரு சில மனுஷீக வல்லமைகளின் நிமித்தம், சில தோல்விகளின் நிமித்தம் படுத்த படுக்கையாய் இருக்கிறீர்களா? உங்களுடைய கையின் பிரயாசங்கள் படுத்து போன நிலைமையில் இருக்கிறதா? ஸ்தோத்திரம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்திருக்க போகிறாய். Praise God. உங்கள் படுக்கை எடுத்துக்கொண்டு நீங்கள் நடக்க போகிறீர்கள். Praise God. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நடக்க வைக்க போகிறார். முப்பத்தெட்டு வருஷமா படுத்திருந்தான். அவனை கண்டுகொள்வதற்கு ஒருத்தரும் கிடையாது. அதுக்கு மேல உள்ள வார்த்தை சொல்லியிருக்கிற, இயேசு அவனை கண்டு அவனை நோக்கி பார்த்து, நீ சுகமடைய விரும்புகிறாயா என்று கேட்டார். முப்பத்தெட்டு வருஷமா அவனை கண்டுகொள்வதற்கு யாரும் இல்லை. அவன் சொன்ன காரியம், எல்லாரும் முதலாவது இறங்குகிறார்கள், என்னால போக முடியல.
ஸ்தோத்திரம். எல்லாரும் முன்னாடி போய் இறங்கி சுகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள், என்னால முடியல. தேவதூதனை பல இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல பல முறை தேவதூதனை பார்த்துட்டேன். பல முறை பார்த்தும் என் லைஃப்ல சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் கூட கிடைக்கல. ஆனா எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய அற்புதம் நடந்துச்சு. ஸ்தோத்திரம். ஒருவேளை அப்படிப்பட்ட ஏக்கத்தோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடந்துச்சு, அற்புதத்தை பார்க்கிறேன், அற்புதத்தை செய்கிறவரை முன்னாடி பார்க்கிறேன், தேவதூதனை அடிக்கடி மீட் பண்றேன், ஆனாலும் என் லைஃப்ல இதுவரைக்கும் சின்ன ஒரு மாற்றம் கூட நடக்கல அப்படிங்கிற ஏமாற்றத்தோடு தோல்வியோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? சபையை உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், தேவதூதனால் முடியாத காரியத்தை நான் உனக்கு செய்ய போகிறேன். Praise God. நீங்கள் தண்ணிக்குள்ள இறங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று கர்த்தர் சொல்லுகிறார். Praise God. Hallelujah. எது உங்களை முடக்கி வைத்திருக்கிறதோ, எது உங்களை படுத்த படுக்கையாய் மாற்றி வைத்திருக்கிறதோ, ஆண்டவர் சொல்கிறார், அவைகளிலிருந்து நான் உன்னை எழுந்திருக்க பண்ண போகிறேன். Praise God. நீங்கள் எழும்ப போகிறீர்கள். உங்கள் கையின் பிரயாசம் எழும்ப போகிறது. உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை எழும்ப போகிறது. உங்களுடைய சரீர சுகம் எழும்ப போகிறது. எவைகளெல்லாம் சத்துரு முடக்கி போட்டு வைத்தான், சில மந்திரவாதங்களும் சில மனுஷீக வல்லமைகளும் முடக்கி போட்டு வைத்ததோ, அவைகள் அத்துணையும் இயேசு இன்றைக்கு எழுப்ப போகிறார். சபையே, நீங்கள் எழும்ப போகிறீர்கள். உங்கள் ஊழியம் எழும்ப போகிறது. உங்கள் தரிசனம், உங்கள் வாக்குத்தத்தங்கள் மறுபடியும் எழுந்து நடக்க போகிறது. Praise God. Hallelujah. உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் எழுந்து நடக்க செய்ய போகிறார். தேவ பிள்ளையே, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. முப்பத்தெட்டு வருஷ பிரச்சனையை ஒரு நிமிஷத்துல சரி பண்ணினது போல இந்த சத்தத்தை கேட்டு நீங்கள் செபிக்க செபிக்க தேவனுடைய வல்லமை இப்பொழுது உங்கள் மேல் கடந்து வரப்போகிறது. தேவதூதனால் செய்ய முடியாத காரியத்தை, மனுஷனால் செய்ய முடியாத காரியத்தை, என்னை சுற்றிலும் இருக்கிற மற்றவர்களால் செய்ய முடியாத காரியத்தை இயேசு தம்முடைய வார்த்தையினால வல்லமையினால செய்ய போகிறார். நீங்கள் எழும்ப போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபியுங்கள். Praise God in Jesus name. இயேசுவின் நாமத்தினாலே என் ஜனத்திற்காய் வருகிறேன்ப்பா, அவர்கள் எழும்புவார்களாக. இயேசுவின் நாமத்தினால அவர்கள் எழும்புவார்களாக. கர்த்தர் அவர்களை தட்டி எழுப்புவீராக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமம் என் ஜனங்களை கட்டி எழுப்புவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். முற்றிலும் தடைகள் மாறட்டும். முடக்கி போட்ட சகல காரியத்திலிருந்து என் தேவன் அவர்களை தூக்கிவிடப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய மாற்றங்களை தாரும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். முடக்கி போட்ட பகுதியிலெல்லாம் கர்த்தர் உங்களை எழுந்து நடக்க செய்ய போகிறார். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகருடைய வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் கட்டி எழுப்பட்டும். ஆமென். Praise the Lord. God bless you.